ஒரே ஒரு தடவை தீர்த்தமலை ஏறுறத காமிச்சிடணும்னு நினச்சதுக்கு இப்படி ஒரு சோதனையாடா.
ஹாய், என்னடா ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் அப்படி நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போன டைம் கிறிஸ்மஸுக்கு போட்ட மாதிரி இந்த டைமும் ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ ரெடி பண்ண, அதனால தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி போடுறேன். ஸோ எங்கள் இந்த வீடியோவோட கண்டென்ட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 5:30 மணிக்கு நாங்கள் எல்லோரும் எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து எங்கள் ஊருக்கு போய் தீர்த்தமலை அப்படின்ற ஒரு மலைக்கு போக போகிறோம். அங்கே எதுக்குடா போகிறேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் கேட்டாலும் கேட்பீங்க. ரீசெண்டாக ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஐயப்பந்தாங்கல் அப்படின்ற ஒரு ஊரில் எங்கள் பெரியம்மா வந்து இறந்துட்டாங்க. ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. நான் திரும்பவும் இன்னொரு டைம் ஐயப்பந்தாங்கல் போனால் பெரியம்மாவை பார்க்கலான்னு. ஆனால் கடைசியில் துரதிருஷ்டவசமாக அவங்கள ஃபோட்டோவில் பார்க்க வேண்டியதாக போச்சு. அவங்களுக்கு நானும் ரொம்ப பிடிக்கும். அவங்க இறந்த ஒரு மூணாவது நாளே என் கழுத்தில் இருந்த தாயத்து, ருத்ராட்ச கொட்டை, டாலர் எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டேன். ஏன்னா தீட்டில் சாமிக்கு அதெல்லாம் தாங்காது. அதனால் எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டேன்.
ரீசெண்டாக ஏப்ரல் மேலே திருவண்ணாமலை போயிட்டு வரும்போது நம்ம சொந்த மண்ணை விட்டுட்டு இப்படி அகதியாக வரோமேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. திருவண்ணாமலை பார்டர் தாண்டறதுக்குள்ளார அழுதுட்டேன்.
என்ன பண்ற தெரியுமாடா? ஆ பவுடர் அடிச்சுங்கிறியா? எங்க இருப்ப நீ?
ஸோ நைட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் தங்கியிருந்துட்டு, ஊரில் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் தங்கியிருந்துட்டு நைட்டில்
வெளியே வா. நீ மாத்திரியா என்ன? ஏறு பாரு, பெருக்கு வா.
காலையில் எழுந்திரிச்சு ஃபேமிலியாக அப்படியே கிளம்ப போகிறோம் தீர்த்தமலை.
போகுமா பெரிய ஜில்லாங்க.
இதில் எங்கள் அண்ணன் வருவாரா வரமாட்டாரான்னு தெரில.
வீட்டுக்கு வேறு போ.
ஆனால் எங்கள் பெரியப்பா வருவார்.
பெருகிட்டு போ, பெருகிட்டு போயிடுவா. வாடாடே.
ஏன்னா இறந்து போனது அவரோட மனைவி.
சரி போதும் வா.
இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமும் இருக்குதுங்க. அங்கே தீர்த்தமலையில் 5 தீர்த்தம் இருக்கும். ராம தீர்த்தம் அப்படின்னு, ராம தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், நிறைய 5 தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு அங்கேயே தீர்த்தகிரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில்.
துணி ஒன்று போட்டு நீ கட்டி போன
அங்கே போய் தீர்த்தகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். குலதெய்வம் உனக்கு குலதெய்வமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
வரைய எடுத்துக்கின்னு. ஏய் வந்து பெருக்கு வா, லூசு தண்ணி ஊற்றி விட்டு போறியா?
ஆமாங்க, இருக்கு. எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கு.
எங்க அமெரிக்காவுக்கு போறியா? என்ன அமெரிக்காவுக்கா ஆப்பிரிக்காவுக்கா? அதெல்லாம் சொல்லு. ஆ
அந்த குலதெய்வத்தோட பேர்
ஆ ஊருக்கு வேற ஊருக்கெல்லாம் போலாம் வா.
சென்னம்மாள், சென்னியம்மன்.
எங்க போற எங்க வர ஊருக்கு தானே போற வா.
அவங்களோட ஃபோட்டோ கூட எங்கள் வீட்டில் இருக்குது. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ இந்த நிமிஷத்துலேருந்து தொடங்குதுங்க. 5 நிமிஷம் 5.5 நிமிஷம் பேசிட்டேன்.
வண்டியா வரமாட்டியா?
இப்போ டைம் ஒரு 2:30 மணி இருக்குங்க. 5:30 மணிக்கு பஸ் ஏறி
வேலைலாம் ஒன்றும் இல்லை. அப்படியே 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 அப்படியே
10:15க்கு,
தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன்.
அதாவது இங்கே ஒசூருக்கு 5:30 மணிக்கு பஸ் ஏறி ஒசூர் பஸ் ஸ்டாண்டில் போய் 6:30 மணிக்கு அங்கே அரூருக்கு பஸ் ஏறி
எங்க தொட்டியா? தொட்டியெல்லாம் அவள் தான் ரப்பாது இனிமேல் அவ்வளோதான். ரப்பதே அவள் தான் அது.
10 மணிக்கு அரூரில் போய் இறங்கி 2 மணிக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான். அப்புறம் காலைல எங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிப்போன்னு யாருக்கும் எனக்கே தெரியாதுங்க.
ஆமாம், என் குலதெய்வத்தோட ஃபோட்டோ நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் 5:30 மணிலேருந்து இந்த வீடியோ தொடங்கும். இப்போ போடுறா பிஜிஎம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இவங்க தான் என்னோட குல தெய்வம். இவங்க தான் ஸ்ரீ சென்னி அம்மன். நீப்புத்துறை அப்படின்ற ஊரில் இருக்காங்க. இவங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இவங்க வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. அவங்க வராங்க பாருங்க. என்னோட குல தெய்வம் ஸ்ரீ சென்னியம்மன். இவங்க தான். ஓ my God, sorry, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு கேமரா கிட்ட கொண்டு போய் காட்டிட்டேன். பரவாயில்ல. இவர் வந்து அவங்களோட அண்ணன் வெங்கட்ரமண பெருமாள். இவரோட பேர் தான் எனக்கு வச்சுருக்காங்க. பவுடர் வேறு கீழே வந்துருச்சு. இவர் யாருன்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். கொண்டு வருகிறது. இந்த சிலையை வந்து நீங்கள் ஈஷா சிவமயம் போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஈஷா சிவமயம், அங்கே ஈஷா சிவமயத்தில் இருக்கிற ஆதியோகி சிலை தான் அது. இந்த சிலைக்கோசரம் தான் நாம் பிரதமர் மோடி அவர்களை தமிழ்நாட்டுக்குள்ளே வர விட்டோம். இல்லைன்னா கல்லாலே அடித்து துரத்திருப்போம். இவர் முழு முதற் கடவுள் விநாயகர், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவர் காக்கும் கடவுள் பெருமாள், அதாவது சாரி திருமால், அதாவது திருப்பதி ஆண்டவர். இவர் திருச்செந்தூர் முருகர்.
அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, மலை கோயில். நியூ இயர் அன்னைக்கு போடுறேன்னு இந்த கோயிலுக்கு போகிற வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு நான் கிறிஸ்மஸ் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். ஆனால் என்னால் துரதிருஷ்டவசமாக போட முடியலை. துரதிருஷ்டவசமாக போட முடியலை இந்த கோயிலுக்கு போகிற வீடியோவை. இவர் பழனி முருகர், இவரும் அவரே. இவர் திருப்பதி பெருமாள், இவங்க ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். ஒரு தெய்வத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லா தெய்வத்தையும் காட்டிட்டேன். நீங்கள் ஒரு மகானை பார்க்க வேண்டியது இருக்குதுங்க உங்கள் வீட்டில். இதோ பார்த்தீங்களா, மகான் காந்தி மகான். இவர் மட்டும் இல்லைன்னா நம்ம நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரமே கிடச்சிருக்காது அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா வெள்ளைக்காரங்க அவ்வளோ கொடுங்கோலாட்சி பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம நாட்டில். இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த கூட நான் சொல்கிறேன். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் இருக்குல்ல, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், அங்கே வந்து முகலாயர்கள் வந்து சில பேர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இது சரி, சில பேர் கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வந்து ஒரு திருவிழா ஒன்று வந்து நடக்குதுங்க. அந்த திருவிழாவில் 12,000 பக்தர்கள், எத்தனை பேர்? 12,000 பக்தர்கள் வந்திருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேங்க நான். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தெரியும்ல எல்லாருக்கும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். அங்கே வந்து முகலாயர்கள் கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி முகலாயர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. சுருக்கமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, வெள்ளைக்காரங்க வெள்ளையர்கள் வந்து ஆட்சி பண்ணுறதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், இல்லை அவங்க ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போதுன்னு கூட சொல்லலாம். ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இவங்களே வந்திருப்பாங்க வெள்ளைக்காரங்களை. வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், தப்பில்லை. அப்படி வந்து முகலாயர்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க ஊருக்கே வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 12 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து ஒரு திருவிழா ஒன்று நடந்துகிட்ருக்கு. அந்த திருவிழாவில் வந்து 12,000 பக்தர்கள் ரங்கநாதரை சேவிக்கிறதுங்க, அரங்கநாதரை சேவிக்கிறதுக்குன்னு, அரங்கநாதரை பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்குன்னு அங்கே வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து முகலாயர்கள் திரும்ப வந்தாங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பூசாரி வந்து என்ன பண்ணாருன்னா, ரைட்டு இவனுங்க திரும்பவும் கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் வரானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்படியாவது உற்சவர் சிலையை காப்பாற்றி இவனுங்க கிட்டேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உற்சவர் சிலையை வந்து அந்த கோயிலில் இருந்த உற்சவர் சிலையை வந்து தங்கத்தில் மறைச்சி எப்படியோ ஒன்று கொண்டு போயிட்டார் மதுரைக்கு. மதுரைக்கு சிலை மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது, முகலாயருக்கு தெரிஞ்சிருக்குது இந்த விஷயம். சிலை இந்த கோயிலில் இல்லை, அதாவது தங்கச்சிலை உற்சவர் சிலை வந்து இந்த கோயிலில் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே அந்த திருவிழாவுக்கு வந்திருந்த 12,000 பக்தர்களையும் கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்க. சிலை வந்து மதுரைக்கு போன விஷயம் தெரிஞ்ச உடனே ஸ்ட்ரெயிட்டாக மதுரைக்கு போக ஆரம்பித்தாங்க. மதுரையிலேருந்து மைசூர் போக ஆரம்பிச்சது சிலை. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மைசூருக்கும் போனாங்க. கடைசியாக ஸ்ரீரங்கத்திலிருந்து மதுரை, ஸ்ரீரங்கத்திலேருந்து மதுரை, மதுரையிலேருந்து மைசூருன்னு போய் கடைசியாக திருப்பதிக்கு போயிடுச்சு சிலை. அதுக்கப்புறம் வந்து வந்து இது சண்டை போட்டு கிட்ட அதுக்கப்புறம் வந்து 50 வருஷம், எப்படி 50 வருஷம் கழித்து திரும்பவும் அரங்கநாதரோட உற்சவர் சிலை திரும்பவும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்குது. இதுதாங்க ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலோட முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:57 ஆகுது. 5:30 மணிக்கு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 3 பார்ட்டாக வர போகுதுங்க. வீட்டிலேருந்து, இந்த வீட்டிலேருந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிற பார்ட்டு 1, அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து கிளம்பி தீர்த்தமலைக்கு போய் இனிப்புத்துறைக்கு போய் எங்கள் குலதெய்வம் சென்னி அம்மனை தரிசனம் பண்ணுற பார்ட் 1, அப்புறம் அங்கேருந்து கிளம்பி திரும்ப வீட்டுக்கு வர பார்ட் 1, இந்த வீட்டுக்கே வர பார்ட் 1, 3 பார்ட்டாக வர போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் போடுவேன். எல்லோரும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இன்னொரு விஷயம் சொல்ல போனால், நம்மக்கிட்ட இந்த செல்ஃபி ஸ்டிக்கெலாம் கிடையாதுங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்ட, கிறிஸ்மஸுக்கு போட்ட வீடியோ மாதிரி தான், கையிலேயே தான் ஃபோன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கையிலே, என் கையிலேயே தான் இருக்கும். செல்ஃபி ஸ்டிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு, அடுத்த வேளை சோத்துக்கு கிண்டி கிண்டி அடிச்சிட்ருக்கோம். இதில் எங்கேருந்து செல்ஃபி ஸ்டிக்கு எல்லாம் வாங்குறது? ஓகே மக்களே, நான் அடா இருமுறைன்னு கேட்குறீங்க அதானே. 2 நாளாக எனக்கு கொஞ்சம் உடம்பு, 3 நாளாக எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லைங்க. அப்புறம் இந்த வீடியோவில் நான் சொல்லாத ஒரு ஆள் இப்போ நான் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா வேலு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லாத வர ஒரு ஆளை இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
இந்த பார்த்தீங்களா வேல் வேல். இந்த வேல் வந்து நான் ஒரு டைம் எங்கள் சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு திருத்தணி போகும்போது வாங்கிட்டு வந்தேன் இந்த வேல். ஏன்னா என்னோடய இஷ்ட தெய்வம் முருகன். எந்த ஒரு முருகன்டான்னு கேட்காதீங்க, ஏன்னா முருகன் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கான். இந்த ஊரில் கூட, இந்த ஒசூரில் கூட முருகனுக்குன்னு ஒரு கோயில் ஒன்று இருக்குதுங்க. அதுக்குன்னு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த வீடியோ ரொம்ப நாள் கழித்து தான் வரும், தெரியுதுங்களா? அது எத்தனை நாள் கழித்து வரும்னு எனக்கும் தெரியாது. சும்மா தோராயமாக ஒரு ரொம்ப நாள் கழித்து வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்குன்னு இன்னும் சில வீடியோஸ்லாம் நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் போடாமல் இருக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவை நான் வந்து போடுவேன். சரி ஓகே மக்களே, இப்போ மணி வந்து 3 மணி 2 நிமிஷம் ஆக போகுது. இது 3 மணி 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திரும்பவும் 5:30 மணிக்கு இந்த வீடியோவை தொடர்றேன். பாய். நண்பர்களே ஹாய். இப்போ நம்ம சொன்ன மாதிரி, சாரி, சொன்ன டைமோட கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. 5:35 ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டு கிளம்பி போயின்னுக்குறோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தர்கா வரைக்கும் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்குது. தனியாக வந்துருக்காதானே தெரியல. 6:30 மணிக்கு ஒசூரில் எடுத்த பஸ்ஸு பல இடையூறுகளுக்கு அப்புறம் இப்போ தான் கிருஷ்ணகிரி வந்துருக்குது. இப்போ தான் பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு விட்டு வெளியே வந்துருக்குது. என்னத்த பண்ணுறது, வீடியோ எப்படி முடியும்னு தெரியலையே ஆண்டவா. 6:30 மணிக்கு ஒசூரில் பஸ் எடுத்து 8:23 தான் இங்கே வந்தோம் கிருஷ்ணகிரி. இப்போ திருப்பி 8:33 பஸ்ஸு வெளியே எடுத்து இப்போ ஸ்ட்ரைட்டாக டோல்கேட்டுக்கிட்ட போயின்னுக்கிறோம். வெறும் 10 நிமிஷம் தான் இங்கே நிறுத்தினது. முன்னாடியெல்லாம் 1/4 மணி நேரம் நிறுத்துவோம், இப்போ என்னடான்னா 10 நிமிஷம் நிறுத்துறோம்.
வேதனை வேதனை வேதனை. இப்போ தான் காவேரிப்பட்டினமே வந்துருக்குது. அப்புறம் தான் காரிமங்கலம், அப்புறம் மொரப்பூர்லாம் வரும். அரூர் அரூர் போகணுமா. 8:58க்கெல்லாம் வந்துட்டோம். செம்ம ஸ்பீடாக வந்துக்கிறோம் இப்போ வண்டி. இப்போ தான் காவேரி காரிமங்கலமே வண்டி தாண்டி.
அங்க முன்னாடி நகருங்க, கொஞ்சம் காலி ஆகுதுல்ல.
இப்போதான் காரிமங்கலமே தாண்டி. பாப்பா சாமி, இப்போ தான் அரூர் வந்து இறங்கியிருக்கிறான். கருடன் 10:46 அரூர் வரத்துக்கு ஓசூர்லேருந்து. இரு, லைட்டு போடுறேன் இரு. அப்பா சாமி. ஒரு வழியாக அரூரில் இறங்கி, சி அரூரில் ஏறி இம்மா தூரம் வந்துட்டோம் மாசக்குடிக்கு, அன்னக்குட்டிக்கு. இடையில பைனாங்கிமேட்டில் ஒரு கால் மணி நேரம் நிறுத்தினாங்க டீக்கு. அம்மா, ஏன் நீ இப்படி நொண்டி நொண்டி நடக்கிற? ஏன் நீ நொண்டி நொண்டி நடக்கிற?
தூக்கம் கலக்கம்.
தூங்க கலக்கமா? நானும் அங்கேருந்து தூங்காத வரேன் எனக்கு.
உந்து என்னடா, இந்த நேற்று ராத்திரியும் தூங்கலடா. நேற்று ராத்திரியும் தூக்கம் இல்லை.
ஆ.
இந்த சோறு போயின்னு பில்லு வேற இல்லாமல் சரி.
ம். இந்த வீட்டு பில்லையும் சேர்த்து கட்டின்னு இருக்கிறாங்க. வீட்டு உள்ள ஆளே காணோம். நம்ம வீட்டில் இல்லை, வேலு வீட்டில்.
சாத்திட்டு.
வீடு.
டேய், கால் கழுவி போவா.
சரி ஓகே மக்களே, இந்த சீரீஸோட பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. என்ன காலை பிடிச்சிக்குதா?
ஆ, போ, அங்கே ஊற்று, அங்கே ஊற்று, அங்கே ஊற்று, அங்கே ஊற்று.
அப்பா சாமி. ஐயோ ஐயோ, செருப்பு செருப்பு செருப்பு. சரி ஓகே மக்களே, இந்த THEERTHAMALAI ADVENTURES series 3 பார்ட்டில் ஒரு பார்ட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். பாய்.